நாட்டில் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையை விட இறக்கும் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடிமை பதிவு தரவுகளின்படி இந்த உண்மை தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நாடு முழுவதும் ஏழு மாவட்டங்களில் மட்டுமே பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை இறப்பதை விட குறைவாக இருந்தது. ஆனால் தற்பொழுது இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் இறக்கும் விகித அதிகாரம் உள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இந்த நிலைமை நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக இல்லை என்பதை தரவுகள் காட்டுகின்றன. இந்த பிறப்பு விகித குறைவு கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா போன்ற தென் மாநிலங்களே அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக இந்த நாற்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் பெரும்பாலானவை தமிழ்நாட்டைச் சேர்ந்ததாகவே உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் இது போன்ற மாவட்டங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அத்தகைய மாவட்டங்களின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் உள்ளன. அப்படி பார்த்தால் இந்த எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் நெருங்கி வருவதாகவும் தெரிகிறது. இதற்கு நேர்மாறாக உத்தரப்பிரதேச மாவட்டத்தின் எழுபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் மத்திய பிரதேசத்தின் ஐம்பத்தி ஒரு மாவட்டங்களிலும் பிறப்பு விகிதம் இறப்பு விகிதத்தை விட மிக அதிகமாக உள்ளது. மக்கள் தொகை விகிதத்துக்கு ஏற்ப பாராளுமன்ற தொகுதிகளை வரையறுக்க மத்திய பாஜக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. ஆகையால் இதனால் பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும் என தென் மாநில அரசு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. இந்த சூழலில் இந்த புள்ளி விவரங்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.